Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் நன்மையான காரியங்களை செய்கிறாரா? சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்கள் நமக்கு புரியாத புதிராக இருக்கும். ஏன் திடீர்னு என் வாழ்க்கையில் இப்படி ஒரு தோல்வி வருது? ஏன் திடீர்னு எனக்கு எதிராக இப்படி ஒரு போராட்டம் வருது? ஏன் இப்படி ஒரு நஷ்டத்தை நான் அனுபவிக்கிறேன்? ஏன் இப்படி ஒரு வியாதி என் வாழ்க்கையில் வருதுன்னு அநேகருக்கு ஒரு கேள்வி இருக்கும். ஒருவேளை ஆண்டவர் எங்களை கைவிட்டுட்டாரா? ஆண்டவர் எங்களை மறந்து போயிட்டாரா? இப்படி அநேக கேள்விகள் இருக்கும். இன்றைக்கு ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லி உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். யோசுவா ஏழாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்துடைய கடைசி பகுதியை வாசிக்கிறேன். நீங்கள் சாபத்தீட்டானதை உங்கள் நடுவிலிருந்து நிக்கிரகம் பண்ணாவிட்டால் இனி உங்களோடு இரேன். இந்த சம்பவம் உங்க எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் வழிநடத்தி கொண்டு வராரு. எதிர்க்க அநேக சத்துருக்கள் அவர்களுக்கு எதிராக எழும்புகிறார்கள். ஒவ்வொரு முறையும் கர்த்தர் இஸ்ரவேலர்களுக்கு ஜெயத்தை கொடுத்து நடத்தி வருகிறார். எரிகோ பட்டணத்தை அவர்கள் பிடிக்கும் பொழுது ஆண்டவர் அவர்கிட்ட கட்டளை, அதிலிருந்து எந்த பொருட்களையும் இங்கே எடுக்கக்கூடாது, அது சாபத்தீடானது, ஆகையினால் அதை அக்கினியால் சுட்டெரித்து போடுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். ஆனாலும் அதிலிருந்த ஒரு மனிதன் அதிலிருந்து சில உச்சிதமான பொருட்களை கொண்டு வந்து இஸ்ரவேலில் தங்கியிருக்கிற கூடாரத்தில் மறைத்து கொண்டார். இதற்கு பின்பாக ஒரு சிறிய பட்டணத்துக்கு விரோதமாக இஸ்ரவேலர்கள் யுத்தம் பண்ண போகிறார்கள். ஆனால் அங்கு அவர்களுக்கு விரோதமாய் அவர்கள் எழும்பி இஸ்ரவேலர்களை தோற்கடிக்கிறார்கள். தோற்று போன ஒரு நிலைமை. இந்த காரணம் யோசுவாவுக்கு புரியவில்லை. ஏன் இவ்வளவு பெரிய ராஜ்யங்களை ஜெயித்த நம்மளால இந்த ஒரு சின்ன தேசத்தை ஜெயிக்க முடியலையே, தோற்று போனோம் என்று சொல்லி தன் வஸ்திரங்கள்லாம் கிழித்து கொண்டு வேதனையோடு தேவ சமூகத்தில் நின்ற போது கர்த்தர் சொல்றாரு, உன் நடுவிலே சாபத்தீடான ஒரு காரியம் இருக்கிறது, அதை நீ எடுத்து போடாவிட்டால் நான் உங்களோடு கூட இருக்க முடியாது. என் அன்பு சகோதரனே, ஏதோ ஒரு சாபத்தீட்டான காரியம் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கே தெரியாமல் நமக்குள்ளே இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் சத்துருக்களோடு எதிர்த்து நிற்க முடியாமல் செய்து விடுகிறார். தோல்வி வந்து நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய நம்மை வீழ்த்தி விடுகிறது. எதிர்பாராத வியாதிகள் பலவீனங்கள் நம்மை தாக்குகிறதை பார்க்கிறோம். ஒரு ஒரு முறை பொள்ளாச்சி பகுதியில ஊழியத்துக்கு நான் செல்லும் பொழுது ஒரு குடும்பத்தை சந்தித்து அவர்களுக்காய் ஜெபித்தேன். தொடர்ந்து அவர்கள் குடும்பத்தில் அநேக போராட்டங்களை சந்தித்து வருகிறதை அவர்கள் என்கிட்ட சொல்லி ஜெபிக்க சொன்னார்கள். நான் அவர்களுக்காய் ஜெபிக்கும் போது ஆவியானவர் ஒரு காரியத்தை வெளிப்படுத்தினார். உங்கள் வீட்டிலே உங்களுக்கே தெரியாமல் ஒரு விக்கிரகம் இருக்கிறது. அந்த விக்கிரக காரியத்தை, அந்த தீட்டான காரியத்தை நீங்கள் அப்புறப்படுத்தும் பொழுது உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும், தேவன் கிரியை செய்வார் என்று சொன்னேன்.
அவர்கள் பல முறை தேடியும் அப்படி எதுவும் எங்கள் வீட்டில் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் பின்பு சில நாட்கள் கழித்து பார்த்தபோது அவர்களுக்கே தெரியாமல் அவர் வீட்டிலே ஒளிந்திருந்த ஒரு விக்கிரகத்தை எடுத்து அவர்கள் தூக்கி எறிந்து அதற்காக ஜெபித்த பொழுது கர்த்தர் அவர்கள் சிறையிருப்பை மாற்றினார், அவர்களுக்கு அற்புதம் செய்தார், அவர் இழந்ததை திரும்ப கொடுத்தார். என் அன்பு தேவ பிள்ளையே, தேவன் விரும்பாத ஏதோ ஒரு சாபத்தீட்டான காரியம் உங்கள் நடுவில் இருக்குமானால் உங்களால எதையும் ஜெயம் பெற முடியாது. அந்த சாபத்தீட்டான காரியத்தை நீங்கள் தூக்கி எறியாத வரைக்கும் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்ய முடியாது, செயல்பட முடியாது. அது எதுவா வேண்டாலும் இருக்கலாம். இன்றைக்கு அநேக நமக்கே தெரியாம அநேக விக்கிரக காரியங்கள் நமக்குள்ளே வைத்திருக்கிறோம். அநேக அருவருப்பான காரியங்கள் நம் வீட்டில வைத்திருக்கிறோம். அநேக தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் நம்ம வீட்டில வைத்திருக்கிறோம். அதையெல்லாம் ஒரு விசை சிந்தித்து பாருங்கள் என் அன்பு தெய்வ பிள்ளைகளை. தேவனுக்கு பிரியமில்லாதது அத்தனையும் சாபத்திற்குரியது. தேவன் வெறுக்கிற அனைத்தும் சாபத்துக்குரியது. அது சுவாபமா இருக்கலாம், நம்முடைய சிந்தனையா இருக்கலாம், செயலா இருக்கலாம், பொருட்களா இருக்கலாம், உருவங்களா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். நீங்க ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் அதை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். இன்றைக்கு உங்கள் வீட்டிலே, உங்கள் உள்ளத்திலே, உங்கள் குடும்பத்திலே, மற்ற உங்கள் வியாபார ஸ்தலத்திலே காணப்படுகிற தேவன் விரும்புகிற விரும்பாத சாபத்தீட்டான காரியங்கள் ஏதாவது நீங்கள் வைத்திருப்பீர்களானால் இன்றைக்கு அதை தூக்கி எறிந்து ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணுங்க. தேவன் ஆவியா இருக்கிறார், அவர் உங்க கூட இருக்கிறாருமா, உங்களுக்குள்ளே வாசம் செய்கிறார். அவரை நீங்க உணர முடியும், அனுபவிக்க முடியும், அவரோடு பேச முடியும். ஆனா இன்றைக்கு அவருக்கு ஒரு உருவத்தை கொடுத்து அந்த உருவத்தை நீங்கள் உங்களுடைய இல்லத்துல வைத்து அதை நீங்கள் வழிபடும் பொழுது அது சாபத்தீடாய் மாறிவிடும். என் அன்பு சகோதரனே, ஆவியானவர் உங்க கூட பேசுறார். தேவன் விரும்பாத எந்த காரியம் உங்களிடத்துல இருந்தாலும் அதை நீங்கள் தூக்கி எறிந்து ஆண்டவர்கிட்ட நீங்கள் ஒப்புரவாகி ஜெபம் பண்ணுங்க. அதற்கு பின்னாடி பாருங்க, ஒரு பெரிய ஆசீர்வாதம். இன்றைய இஸ்ரவேலர்கள் அதே போல அந்த காரியத்தை அவர்கள் நடுவிலிருந்து தூக்கி எறிந்து விட்டு அவர்கள் ஒப்பு கொடுத்து ஜெபித்த பொழுது மிக ஈஸியாய் அந்த பட்டணத்தை பிடித்து ஜெயத்தை கொடுப்பு ஜெயத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் உதவி செய்தார். உங்களுக்கும் உதவி செய்வார். எப்படிப்பட்ட காரியங்கள் தேவன் வெறுக்கிற சாபத்தீட்டான காரியங்கள் உங்கள் நடுவில் இருக்குமானால் இன்றைக்கு அதை தூக்கி எறிந்து உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்க. கர்த்தர் ஜெயத்தை தருவார். ஜெபிக்கலாமா? இரக்கமுள்ள தேவனே, இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொரு உள்ளத்திலும் கர்த்தர் பேசுவீராக, அவர்களோடு இடைப்படுவீராக, நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. ஆண்டவரே, நீர் விரும்பாத எந்த காரியத்தையும் எங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் வைத்திராதபடி, சரீரத்திலும் வைத்திராதபடி என் தேவன் அவையெல்லாம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் நிக்கிரகம் பண்ணி நீர் எங்களோடு கூட வாசம் செய்ய எங்களை ஆயத்தப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.